நான் வந்து 11 வருஷமாக வந்து மக்கள் இயக்கத்தில் இருக்கேன். ஆரணி நகர இளைஞரணி துணைத் தலைவராக இருக்கேன். 2024 பிப்ரவரி 2 தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுலேருந்து இன்னி வரலும் கட்சியில் இருக்கேன். டோட்டலாக வந்து 12 வருஷமாக நான் வந்து அதாவது மக்கள் இயக்கத்துலேருந்து பயணித்து இப்போ வந்து ஒரு வருஷம் கட்சி முடிஞ்சு கட்சியில் இருக்கேன். இப்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியல. இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க ஆனந்த் சாரை. ஆக்சுவலாக வந்து ஆனந்த் சாரை வந்து 100% நம்புறார் தலைவர். 100% நம்புறார் தலைவர். அதுக்கு வந்து ஆனந்த் சார் உண்மையாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. பார்க்குறவங்க மத்தியில் வந்து உண்மையாக இருக்கிற மாதிரி தெரியுது, பட் ஆனால் அவர் உண்மையாக இல்லை. எப்படி இப்போ நீங்கள் கேட்கலாம், நீ வந்து எப்படிப்பா சொல்கிற உண்மையாக இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னா, நான் ஒரு வந்து ரீசன் சொல்கிறேன். அந்த ரீசன் ஆனந்த் சாரே ஆன்சர் பண்ணிட்டேன் எனக்கு. அப்போ அவர் உண்மையாக இருக்கிறாரு, நான் ஏற்றுக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பணம், ஜாதி, அதுக்கப்புறம் விசுவாசம். இது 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 வந்து மூணுத்துக்கு தான் பதவி தராங்க. அதாவது விசுவாசம்னா தலைவருக்கு விசுவாசமாக இல்லை, ஆனந்த் சாருக்கு யார் விசுவாசியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி. ரெண்டாவது பணம், ஜாதி. சரி, எப்படி பணம் ஜாதி வந்துச்சுன்னா, நான் வந்து ஆனந்த் சார் ஓப்பன் சேலஞ்ச் ஒன்று நான் சொல்கிறேன், விடுறேன். இப்போ வந்து ஆரணி மாவட்டத்தில் வந்து பொறுப்பு போட்டிருக்காரு, 15 பேருக்கு பொறுப்பு போட்டு கொடுத்துக்கிறாங்க. தலைவர் வந்து சைன் பண்ணி 15 பேருக்கும் ஃபோட்டோ ஷூட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நான் வந்து ஆனந்த் சாருக்கு வந்து ஒரு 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 சேலஞ்சு விடுறேன். அதில் 3 பேர், ஃபஸ்ட்டு 3 பேர், செய்யார் சத்யா வந்து மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் இணை செயலாளர் வந்து சத்யராஜ் ஆரணி, அதுக்கப்புறம் பொருளாளர் வந்து அசோக் வந்து ஆரணி. இப்போது ஆக்சுவலாக செய்யார் சத்யா வந்து ஆனந்த் சாருக்கு ரொம்ப ஃபிட்டு விசுவாசி, ஓகேங்களா. மொத்தம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் 8 தொகுதி. அந்த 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 8 தொகுதியை வந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஆரணி போலூர் ஒரு தொகுதியாக பிரிச்சுட்டாங்க, செய்யாறு வந்தவாசி ஒரு தொகுதியாக பிரிச்சுட்டாங்க. இப்போ அவர் ஆனந்த் சார் பொறுப்பு போடணும் அப்படின்னா செய்யாறும் வந்தவாசி சேர்த்தன மாவட்ட செயலாளர் போட்டிருக்கணும். செய்யாறுலேருந்து எதுக்கிட்டு வந்து ஆரணியில் போடணும். ஆரணி போலூர் ஒரு தொகுதி. இப்போ வந்து மாவட்ட செயலாளராக போட்டிருந்தா ஆரணியில் இருக்கிறவங்களுக்கோ இல்லைன்னா போலூரில் இருக்கிறவங்களுக்கோ உழைச்சவங்களுக்கு அதெல்லாம் எத்தனை சொல்லி பார்த்து யார் ஆரம்ப கட்டத்துலேருந்து யார் யார் வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்து உழைச்சிருக்கிறாங்களோ, யார் முன்னாடிலேருந்து உழைச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இணை செயலாளர் கொடுத்துருக்கலாம். இப்போ ஆரணிலேருந்து மாவட்ட செயலாளர் தராங்கன்னா இணை செயலாளர் போலூர்லேருந்து கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி கலந்து கலந்து போட்டு கொடுத்துருந்தா ஓகே, ஆனந்த் சார் வந்து தலைவருக்கு உண்மையாகிறாருன்ட்டு நம்ம வந்து நம்பலாம். இப்போ இங்கே வந்து பொறுப்பு எப்படி போட்டிருக்காங்கன்னா, செய்யார் சத்யா வீட்டில் வந்து ஆரணியில் வந்து மாவட்ட செயலாளர் போட்டுக்கிறாங்க. அதுவே தப்பு. அதுக்கு வந்து ஆனந்த் சார் விளக்கம் தரட்டும். ஒன்று ஆச்சுங்களா? சரி, ஓகே. அவன் வந்து சத்யா வாய்ச்சி சத்யா வந்து 20 வருஷமாக வாய்ச்சிக்கிறான், நான் அதனால தான் கொடுத்தேன்னு சொன்னால் கூட சத்யா வந்து ஆரணியில் வாய்ச்சான். நான் வீடியோ பண்ணுவேன்னா, நான் ஒரு பொய்யா இருந்து, நான் ஒரு ரவுடியாக இருந்து, நான் ஒரு இதுவாக இருந்தேன்னா நான் வீடியோ பேசுவேன்னா ஒன்று. ரெண்டாவது, தலைவருக்கு துரோகம், எந்த ஒரு உண்மையான தொண்டனும் தலைவருக்கு துரோகம் நடக்கிறது தெரிஞ்சுக்கின்னு வேடிக்கை பார்க்க மாட்டான். இங்கே வந்து நிறையா பேர் வந்து அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு வெளியே இருக்கிறாங்க. 50% மரியாதை இல்லைன்னு வெளியே இருக்கிறாங்க. மக்கள் இயக்கத்தில் இருந்தவங்க சொல்கிறேன், மரியாதை இல்லைன்னா நம்ம போகணுன்ட்டு வெளியே இருக்கிறாங்க. தயவு செஞ்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சைலண்ட்டாக இப்படி வெளியே போனீங்கன்னா நாளைக்கு பாதிக்கப்படுறது தலைவர். நீங்கள் உண்மையான தொண்டனா, உண்மையான ரசிகனா, உண்மையான தோழனா நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் பேசணும். நம்ம வந்து எதுவும் பேசக்கூடாது, என்னத்துக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வேலை நம்ம அப்படி நினச்சின்னு போயிருந்தா நம்மளுக்கு வந்து ஜல்லிக்கட்டு கெடிச்சிருக்காது. நம்மளுடைய உரிமை நம்மளுக்கு வேணும்னா பேசணும், இருக்கிற தப்பை நம்ம சொல்லணும். ஏன்னா தலைவருக்கு எதுவுமே தெரியல, தலைவருக்கு எந்த விஷயமும் போகிறதில்ல. அவர்கிட்ட அங்கே போயிட்டு நம்ம இப்போ நம்ம இந்த விஷயத்த பேசும்போது சேனல்லலாம் நீங்கள் தலைமைக்கு தெரிவிச்சிங்களா, தலைமைக்கு தெரிவிச்சிங்களான்னு சொல்கிறாங்க. தலைமை வந்து எங்களை ஒரு நாய் மாதிரி ட்ரீட் பண்ணுதுங்க. அவருக்கு பிடிச்சவங்க மட்டும் தாங்க உள்ளே போக முடியும். ஒரு நாயோட கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க. காலையில் போனோம்னா நைட்டு வரலாம் எங்களை இருக்க வச்சு வாட்ச்மேனை விட்டு எங்களை வந்து துரத்துறாங்க. ஆள் இல்லை போங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு வாங்க. சரிங்க, அப்பாயின்மெண்ட் யாருக்கிட்டங்க நாங்கள் வாங்கணும்? அப்பாயின்மெண்ட் யாருக்கிட்ட வாங்கணும்? ஆனந்த் சார்கிட்ட தானே வாங்கணும். ஃபோன் பண்ணால் அவருக்கு யார் வேண்டியவங்களோ அவங்களுடைய ஃபோன் எடுத்து தான் அட்டன் பண்ணுறாரு. அது இப்போ நான் வந்து பேசி நான் போடுறேன். இப்போ நான் பேசி வீடியோ, ஏன்னா வேறு வழி தெரியலையே, நான் வேறு வழி தெரியலையே. தலைவருக்கு ஃபுல்லாக துரோகம் நடக்குது எனக்கு தெரிஞ்ச பக்காவா, அவர் ஃபுல்லாக நம்புறாரு. இன்னொரு விஷயம், நான் முக்கியமாக இப்போ நான் முக்கியமாக பேசுகிற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போருங்கிட்டலாம் தலைவர் வந்து 15 பேர் அந்த மாவட்ட பொறுப்பு போருங்கிட்டலாம் என்ன சொல்லி அனுப்புறாராம், உங்களை நம்பி தான் நான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன், உங்களை நம்பி தான் நான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன்னு ஒரு மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணி சொல்கிறாராம். நீங்கள் நல்லா பணி செய்யுங்க, பணி செய்யுங்க. அதெல்லாம் கேட்க கேட்க என்னடா ஆனந்த் சார் இந்த அளவுக்கு நம்புறாரு, அவர் ஏன் தலைவருக்கு இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுறாரு, அப்படி துரோகம் பண்ணி என்ன பண்ண போறாரு? வெளியே மீடியாலலாம் வந்து உழைச்சவங்களுக்கு பதிவு, உழைச்சவங்களுக்கு பதிவு, சைக்கிளில் மிர்ச்சின்னு வந்து ஒட்டுனவங்களுக்கு பதிவுலாம் பேசுகிறாரு ஆனந்த் சாரு. பட் ஆனால் இது வந்து இங்கே வந்து உழைச்சவங்களுக்கே பதிவு இல்லையே. ஜாதிக்கும் பணத்துக்கும் அவருக்கு யார் விசுவாசமாகறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் போட்டு தராரு. இது வந்து எந்த விதத்தில் நியாயம்? இதாங்க நான் பேசுகிறேன்.